நண்டுனா சொல்லு பக்கமா இறங்கிடலாம்.
இந்த இடத்துல தான் பிடிச்சிங்களா நீங்கள்?
ம் அப்படியே ஓரமாக பார்த்தோம். ஐயோ
வருதா பாத்தியா?
பாருங்க கைஸ், நண்டு பிடிக்க வந்துருக்கோம்.
கவலை அப்படியே தூக்கி போடு, வச்சு சாப்பிடலாம்.
பஸ் பண்ணிட்டு இங்கேயே மல்லாந்துட்டு சொல்றியா?
பாருங்க,
ஆத்துலயே இங்கே அடக்கம் பண்ணுவானுங்க. நான் பாருங்க, அதனால நம்ம ராணுங்க கொடூரமா இருக்கிறானுங்க.
விடு பார்த்துலாம், விடு பார்த்துலாம், குஞ்சு போச்சு.
இங்கே போறா வருதா எப்போது போறா வீடியோ பாத்துடா வருதா அப்படியே அமுக்கு பார்த்து பார்த்து விட்டுறாத.
பாத்துடா. புடி புடி புடி, போடு போடு. வரதா
அமிட்டியா
வரதாண்டா.
ஹாய் ப்ரோ, நம்ம வந்து புது செல் வாங்கிக்கிறோம்.
கவர் கவர் கர் இன்னொன்று இருக்கும் பாரு. ஆனா
இரு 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 இரு, எங்க இருக்கு? இரு இரு, நான் ஒரு இடத்துல பார்த்துருக்கேன், மீனை பார்த்துருக்கேன்.
ம் ம் வரதன் கண்ணு தெரியுது. வரதன் விஞ்ஞானி, விஞ்ஞானி விஞ்ஞானி.
செகண்ட் சார் தான் பசங்க.
வச்சுட்டாருன்னா அப்படியே அப்படியே கை
முட்டணும்
அந்த அந்த பின்னாடி நின்றுடா.
இதா
நண்டு எங்குன்னு பார்த்துனே இருக்கும்.
எது இல்லை, பிராங்க் கேமரா பாரு.
எங்கடா இருக்க? இரு ப்ரோ, இரு ப்ரோ.
ம் இருக்குதா?
இங்கமே ம்
இரு வந்துரும் வந்துரும்.
என்னடா அவரு குத்தி கித்தி வர வைங்கப்பா.
அது விடு, அது விடு. இப்படி அடி டாச்சுற, இப்படி அடி, இப்படி அடி, இப்படி இப்படி காட்டு.
அது இல்லாம அங்க போனலடா, லைட்டு வேற எத்து போல, கத்தி எத்து போலடா.
ம் ம் அதான் மேட்ரு, கத்தி இல்லாம போயிட்டு வந்தோம்.
மேட்ரே மெயின் அதான்டா. லைட் இல்ல, கத்தியும் இல்ல. செல் லைட்ல தான் போன பாரு, கத்தி வேற இல்ல. சின்னதுடா வருதா வருதா அதெல்லாம் ஆஞ்சி போறதுக்காட்டியா டைம் ஆயிடும்.
ம் ம் வேணும் வந்துடும்.
நண்டு மட்டும் குடிக்கிற வேலையை போகணும். வா, அது ஓரத்தெல்லாம் போய் முடியாது, டைம் ஆயிடும். நானும் போதும். வா, நம்ம இதுல போவோம்.
கையில மாட்டி, கையில மாட்டிச்சுடா.
இதுலயே
ஏய் குட்டி நினைச்சலாம் ஏன்டா? பாருங்க கைஸ், பாறை பாறை
இதுல மலை மேல மட்டும் நாங்க மட்டும் தான் இருக்கிறோம்.
டேய்
தம்பி.
நாங்க அந்த மலை மேல நிறைங்க
நிறைய இருக்குதா?
ம் நிறையா எல்லாமே இருக்குது. வரல காட்டு பண்ணி மாடு எல்லாம் இருக்குது மலை மேல.
எல்லாமே பண்ணி பண்ணி வச்சுக்கிறா.
ஆனா எதுவும் வரல. நாங்க
இது இந்த ஊரில் தண்ணியில் எப்படி இருக்கும் இருக்குமா?
நெருப்பு காலத்து தான் ஓடுறோம் ஃபுல் நரி.
டேய் அதுல இல்லடா, அது தொத்தி தொத்தி அவன் ஏழை ஸ்டார்டிங் அடிக்கிற வேண்டியது அது. இரு அப்படியே மீன் எதனா புதுசா இருந்ததுன்னா அப்படியே மீன்
ஏய்
ஏய் பாத்துடா, ரொம்ப
காட்டு.
அதான் அதான் அதான்
போகணும்.
இவங்க அப்படியே போகிறாங்க. சரி போகலான்னு பார்த்தேன்.
பாத்திரம் மட்டும் காமிக்காத பார்த்தா.
டிஸ்பிளே கை அப்பதான் கிளியர் ஆகும் சில டைம், புரியுதா?
தள்ளுபடி ஆஃபர்
பார்த்தா வா வா வா. நீ அங்கே போகிறது உனக்கு வேலையே கிடையாது.
இப்படின்ற.
நம்ம மீன் நண்டு பிடிக்கிட்டு வரதான் வா.
ஓ இப்படி தட்டி தட்டி அப்படி அடிக்கிட்டான்றியா?
டேய் நண்டு பிடிச்சி நண்டு பார்த்துனே வா. டேய்
முருகா
ஆத்தனா சொல்லு, அப்படியே ஒன்று வந்து
ஒரு காலில் மோந்திரம் இல்லடா முருகா, லெஃப்ட் சைடு இது.
ம் பார்த்து வைக்கிட்டியா இருக்கு பார்த்து செருப்பு போடணும்னா வை கிடச்சிட்டோம்.
அதான்
வீடு ஏத்தாலும் வீடு அது சின்னன்ற
இரு இரு.
ஒரு பெரிய நண்டா பார்க்கணும்.
ஓ, இருக்கிறத ஃபர்ஸ்ட் பிடிச்சி போட்டுக்குமா, அப்புறம் வேணா எடுத்து போட்டுக்கலாம்ண்ணா.
இரு இரு, இது நண்டா பேரு?
அதுக்கே இல்லை. விட்டு மறுபடியும் சாவடிப்பாதா?
இது சின்னதா நண்டு?
நண்டு தான் நமக்கு முக்கியம்.
நண்டு மாதிரியே தெரியுது.
என்ன பார்த்தா மொத்த நண்டியுமே நம்ம புடிச்சிட்டோம் அன்னைக்கியா?
அதுக்கே பிடிச்சிக்கிறோம்.
வரும்டா, வராம இருக்காது.
அங்கே முன்ன பாடுறா முருகா, டக்குன்னு சொல்லு.
நண்டு இன்னும் கிளம்பல போகுது. நம்ம மறுபடியும் கேம்ப் ஃபயர் போட்டு மறுபடியும் வர வேண்டியதான். வர வேண்டியது டைம் ஆகல.
ம் ஒன்றவோ தேத்து எனக்கு கண்ணுக்கு தெரியல.
ஏன்னா அன்னைக்கு ஒன்று ஒன்னே மாச்சிடலாம் வரதான்.
அது ரொம்ப நைட்டு ஆயிடுச்சு. அது சரி, இதாக இருக்கு கச்சிருக்குண்ணா.
நைட் டைம் தான் வரணும். அது இப்போ வர டைம் ஆகல. அன்னைக்கு நம்ம ஒரு மணி தானே வந்தோம் இங்கே.
ம்
அதான் நண்டு பட்டு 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 நண்டு மாட்டு. என்னடா
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
வைக்கிங் உயிராம்பு. நானும் மீன் தான் விட்டான் நினைச்சேன்.
வருதா? என்னடா பெரிய மீன் விட்டியாண்டா? விடு விடு, போனா போட்டு விடு.
நானும் பெரிய மீன் தான் விட்டான் நினைச்சேன்டா.
அவ்வளோ ஏழை எகுற இவன் ஒரு மீன் பெரிய மீன் மாரி வீரானா?
அதுக்காட்டி முன்ன போனான். இதே மாதிரி தான் நான் மலை மேலே ஒரு கல் மேலே காலை வச்சா இன்னொரு கல் மேலே எட்டு போயிடான்.
ஆ
இவனை இட்டு போய் ஏன்னு போயிட்டு போயிட்டுறான்.
வரத கட்டையா குட்டியா மகரா வயசு வைக்கு வைக்கு ஊத்து.
சரி ஆயித்தானா
நான் நோ நோ நண்டுல அவனுக்கு ஓட்டிட்டு இருக்க போறானுண்ணா. அவன் முன்ன போய் இது பண்ணுகிறானே.
காசு வழுது.
ம் அவன் யதார்த்தமா கீழே நல்லா வேகமா போயிருப்பான் தம்பி நண்டு இதுல. வைக்கு
வருதா இங்க வாடா. ஓடியா ஓடியா.
ஓடிடா ஓடா ஓடடா. ஏய் மேலே ஓடியா, கீழே ஓடியாரா?
நீ அங்கேயே இருந்து நான் நண்டு நான் காமிச்சிருப்பேன். தேவை மூந்து வான்னு வரான். வா, அது வேற போகுது.
ஏய் போதுடா. தெல தெல தெல.
இதா
ஏய் ஏய் இங்க தானே வீந்த.
கேமரா இங்க கேமரா இங்க எத்தனை வாடா. பார்த்து வாடா,
கால் பாத்து பாத்து. ஏய்
பார்த்து வாடா.
கேமரா கேமரா ஜூம் பண்றா.
கிடைக்குதா? தெரியுதா?
வந்தா. ஏய்
அப்படியே காட்டுறான் அவங்ககிட்ட கேமரா.
ஆ தெத்துனா தெத்துனா. பாருங்க கைஸ்.
நம்மள கடிக்க வந்துடா.
பறக்க விட்டான் நண்டு.
அது எப்படி பார்க்க விட்டுருவான்?
ஏய்
கேமரால கட்டி பாரு. ரெண்டு ரெண்டு புடிச்சானா.
பாருங்க எப்படி வரதண்ணா சும்மா
வைக் இவிந்துல இருந்தது.
இங்க ஒரு ஃபன் இருந்துச்சு ப்ரோ.
இவன் சாகசம் காட்டுறான்.
இங்க பாருங்க,
அது அங்க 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 அங்க
சாகசம் காட்டி நினைச்சானா?
வழுக்கி வின்ட்டா பாசியில.
இங்க நடது.
சாகசம்
ஏய்
ஏய்
டேய்
இத பாருங்க, பின்னாடி எல்லாம் பாருங்க எப்படி மந்து மண்ணாயிட்டு பாச பாசியா.
எவ்வளவு தெரியுதா? செல்ல இட்டு பாருடா, செல்ல இட்டுன்னு தெரியும் பாருடா. சாலு
எவ்வளோ வர அதிகமாக இருக்குது.
நானும் ஒரு பக்கம் உய்வேன், உயிந்தா என்ன காப்பாத்துங்க.
ஏய் சட்டை சட்டை ஏய் இல்லடா போயிடுச்சுடா, போயிச்சா போயிருந்தா.
வழுக்குது வேற என் காலே. எவ்வளவு
வரதா விடு,
போயிட்டா போய் வாடா வருதா வா,
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசன்னு குத்தி பேசணும்.
என் காலே வழுக்குது வா.
அதெல்லாம் நைட் டைம்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
நானும் ஒரு வாட்டி ஊந்தான்.
போ நந்து போ. அவனுக்கு ஏன் சொல்லு.
பஸ்ஸா நீ உள்ளேறா
நான் இதென்ன இப்படி ஓரம் ஒதுக்கின்னு வந்துருக்குறா?
வா வருதா, வீடியோ எடிட் எடிட் பண்ணி மேக்கப் போடலாம் வீடியோ. வாடா வருதா, நான் மேக்கப் போடுறேன் வருதா வீடியோவில்.
போனே மத்தான சொல்லிடா.
நண்டு நண்டு பாரு, என்னடா வருதா நண்டு கம்மியாக இருக்குதா?
தண்ணியில இறங்க மாட்டேன், அதான் தெளிகிற தண்ணி.
நான் புடிச்சிட்டுமே இப்பயே சின்னது மேலே வந்து வச்சு தான் பிடிச்சேன்.
ஏ பஸ்ஸா இந்த பாரு.
இல்லையே வருதா
பையன் கீழே இறங்கி போனா தண்ணியில அவன் இறங்கி தானே போனா.
எப்பா அப்படி இறக்கல அத இப்படி ஓடனா இதெல்லாம் இங்க நின்னு உன் போட்டோ எடுக்கணும் ஃபுல்லா தண்ணியில நின்றுருக்கோம்.
ஆ ஆ சைட்ல சைட்ல இருந்து வந்துடா. சிரிப்பு வேற.
இரு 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 இரு, கை வைக்காதீங்க, கை வைக்காதீங்க.
தண்ணி லட்சம் போட்டு போயிரு. இதே பாரா, இதே பாரா, இதே பாரா, இதே ஒன்று பாடுறா.
ஏய் இதோடா
பால் நண்டுண்ணா.
பால் நண்டா விட்டாண்டா அதிகம். இதே பாரா, அதே போது பாரு உன் கலாண்ட அவங்க கூடாத.
தெரியலையா? தெத்தா இல்லையா கண்ணுயா?
இதே நண்டா இதயா நல்லா இருக்காதா?
பால் நண்டா நல்லா இருக்காதுண்ணா
நல்லா நல்லா இருக்கும்.
அது எப்படி நான் விட்டுருவானோ?
அது.
ஓ நல்லா இருக்குண்ணா.
ஆ
மொத்தம் நண்டு வேஸ்டா போயிடும், நண்டு கசக்கும்.
நோ, அது நல்லா இருக்காண்ணா.
அதில் போட்டு நான் ஒன்த்துலேயே
ஆமா
இது என்ன நண்டு?
மொத்தம் இதாகிடும்.
இது நல்ல நண்டு
ஆண்டு நண்டு
பாத்தீங்களா
என்ன போடு
நண்டு நல்ல பயம் எனக்கு.
நண்டு ஃப்ரை பண்ண போறீங்க.
ப்ரோ? தண்ணி வர இடத்துல பார்த்தோன்னா இன்னும் நிறைய மீன் எல்லாம் இருக்கும் ப்ரோ மேலே.
மீன் இல்லை, இரு வரேன் ஒரு நிமிஷம்.
ஒரு பெரிய நண்டா ஆப்ஷனா வேற லெவலு. அண்டா அதான்
ம்
அதே போதும். ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷனா.
இரு ப்ரோ, நான் தான் சரி போகிறேன். சரியா?
ஏய் போன் இங்கே வச்சு ஏன்னா வீட்டுக்கு போகணும்டா, பேக்ல எல்லாமே இருக்குது.
அட்டி நீ இங்கேயா?
வருதா தாண்டி வா.
ஆ
பொ பொறுமையா காலை இப்படி வாங்கடா, இப்படி வாங்கடா, வரணும், இப்படி வாங்கடா. வழுக்கல பாரு,
நான் வரேன் வரேன் வரேன்
ஐயோ
வழுக்கலடா, பொறுமையா காலேஜ் வாடா.
இப்போ அப்படி போய் அப்படி எங்கே ஏறது?
அப்படிலாம் எங்கேயும் இறங்க முடியாது. அங்கெல்லாம் வழுக்கணும், வழுக்கு நூன்று வேண்டியதான். இப்படி வாங்க மாதிரி
நோ நோ
ஆஹாண்ணா அப்போ அப்படியே சுற்றின்னு வர போறீங்களா?
நீ
இல்லை, நீங்கள் அங்கேயே இருங்க.
ம்
வழுக்கு கேமரா மட்டும் எடுங்க.
நோ இங்க கேட்க நான் ஃபோன் வீடியோ இருக்கிறேன், ஃபோன் வீடியோ
ஓ அந்த ஓரம் அந்த ஓரம் போறீங்களா?
ஆமாம், நீங்கள் கேமரா மட்டும் எடுங்க.
சரி
ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி.
இங்காடி இப்படிக்கா ஏறா வரல வர.
போலாமா?
வேணாடா இந்த பஸ் வாங்கடா, நம்ம ஃபோனு காசு காஸ்ட்லி.
ம். நீ உன்னால் வர முடியுமா?
வேணாடா இந்த பஸ்ஸா போகாதடா சொன்னா காதுடா இந்த பஸ்ஸா.
ம் என் செப்பல் சரியில்லை.
சரி அங்கேயே இருடா, வழுக்கிற போகிறேன், நாங்கள் வரணும்.
ம் ம்
அங்கே இருடா.
அது சொன்னல இல்லையா?
ஒரு திருப்பி அங்கே தானே வருவோம். ஒரு பெரிய மாட்டிச்சா,
வரதா அங்கே போய் நெத்தடி வாங்க போறேன்.
ஏன் ஒரு பெரிய மாட்டிச்சா
ஆ என்ன நண்டு பாரு நல்லா.
வரதுனா இதுதான் எனக்கு புஷ்டம்.
பால் நண்டுலாம் வெளியே ஆகாது.
அந்த கேமரா மாட்டேன் கேமரா தெரியுதா?
ப்ரோ.
இரு இரு இரு.
இருக்கிறதுலே பெருசு தான்.
ஐயோ கை
நாங்கள் ஆய் மூலம் எடுத்துக்கலாம் வா.
இங்க பாரு.
வழுக்கானது இதான் தான்.
பா மஜா மஜாப்பா. சூப்பராக ஒரு பெரிய நண்டு பிடிச்சி விட்டோம்.
வரேன்.
பெல்ட் போடுறா.
வருதா?
ம்
இந்த நடப்புலாம் வேணாம், பார்த்து பொறுமையாக நடந்து வா.
பொல்லண்டியா?
கெத்துன்னு பேர் காட்டில். நண்டு பிடி போடானா மீந்து மீந்து தண்ணியில
இந்த அப்படி
டேய் காசுலாம்.
சவுண்டா பேசுற, அப்படியே வேகமா ரெக்கார்ட் ஆகும்.
ஏய் தண்ணியில வந்துச்சுடா.
கொஞ்சம் வேகமா வருதா?
ஆடா டேய் வரதா பூச்சி.
அது இருக்கு.
இது என்னது?
ஏய் என்ன பண்றா?
ஒரே நிமிஷம்.
ஆஹா இதுனா இவன் தூக்கி போட்டான். ஃபோன்லாம் இதாகல. ஒரு பத்து ஃபோன் ஏதோ ஆயிடுச்சுன்னு என்னடா ஆயிடுச்சுன்னு கேக்குறா.
அதே அதிகமா இருந்தானா
என்னடா
எல்லாம் போயிடுச்சு.
ரோல் நீயே வச்சு வச்சுன்னுக்குற?
அதெல்லாம் பால் நண்டு இல்ல.
ஆ ரோல் நீயே வச்சு வச்சுன்னுக்குற போட்டு போட்டு. என்னடா டேய்
டெடி டெடி இது நண்டுங்குது, மீனுங்குது, மீனுங்குதா நீ ஏன்னா உனக்கு நான் ஒன்னு
அதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க கிளைமேட்டு. ஃபோன் அந்த மாதிரி இருக்குதானே? இருங்க இருங்க.
நண்டா பேடி போதுடா.
ஆ பையன் சார்பு அப்போ
நண்டு கல் அடிக்கிறான்டா. இங்க பாரு நண்டு. என்னடா இது? அங்க போயிடுச்சா பின்னாடியே. அது கேப் கேப் வச்சு
நோ ரெண்டு ரெண்டு நண்டு ஆப்புச்சுன்னா நண்டு மாரி தெரியும் எல்லாத்துலேயும்.
நம்ம கல்ல பூசானா
எல்லாத்துலேயுமே நண்டு மாரி தெரியும். லைட்டு லைட்டாக தெரிய வச்சு.
போயிடுச்சா நண்டு. அதெல்லாம் கேட்டீங்களா?
இங்கே பாரு எப்படி இருக்குது பாரு படத்தில் டிஸ்கவரி சேனல் மாரி.
ம்
நீ வீட்டுக்கு போகல இல்லை, எங்கே தானே ஆடிட்டியா?
போயிடலாம் வா, நம்ம போயிடலாம் போயிடலாம்.
ம்
வீட்டுக்கு வாங்க, ஒரு பதினோரு மணிக்கு போயிடலாம். ஆ ம் ம் ஆன் பண்ணிட்டேன்.
சொல்லிட்டு போகலாம். அது என்ன இருக்குது
நைட்டு டைம் இல்லை, அவன் தான் இப்போ டைம் டைம் வந்துருக்கு வெளியே சரிதா. சாப்பாடு சாப்பிட தண்ணி கிளம்பி
இல்ல இல்ல வருது.
சரியா? ஓகேவா இல்லையா?
ஆஹா சரி.
தண்ணி கலக்காது, ஆனால் தண்ணி ஒரு நிமிஷம்.
வாங்க. நாங்கள் ஜோம்பி மாரி புகலாம் போகுதுங்க. எங்கேருந்து வருதுன்னு தெரியல.
அது புண்ணு
போட்டா இருபது நிமிஷம் நிமிஷம்
அல்ல அவ்வளோதானா? இல்லைண்ணா.
ஏய் என்ன தெரியும் பாருங்க, என்னன்னு தெரியல எனக்கு.
தண்ணியில் காலைக்காக வயிறு மூணு போடுவாங்க வேற.
சைடில் ஓரத்தில் இருப்பு.
ஆமா ஆமா.
சரி புடிவா புடிவா.
ஏய் வேண்டாம் வரதா விட்றோம். அது கூட எங்க போட்டு வரதா வாடா நான் வேலையை பார்ப்போம்.
ஏய் வை கீக்கு இந்த சரிக்கு அங்கே போக போகிறேன்.
அந்த ஒரு பாம்பை வீடியாரா? டேய் வீடியாரா?
வீடியோ வீடியோ
டேய் லைட் அடிச்சு வீடியாரா?
லைட் அடிச்சு வீடியோ பாம்பு பிடி பாருங்க.
டேய் லைட் அடிச்சு வீடியாரா?
இல்லை இல்லை.
எடுக்கிறே இல்லையா? போதுடா.
ஆ
வரதா வந்து நண்டு பாடுறா ஏ பாடுறா
நண்டாண்டா காய்ஸ் அங்கே பாருங்க. ஐயோ ம்
பார்த்து கிரிப்பா கால வைடா மனக்கால வச்சுட்டா
அது கட் பண்ணிடுவார் அவரு. பாருங்க.
தெரியா தெரியுதா மூஞ்சலா? மக்களே பாருங்க, நண்டுக்கு பாருங்க, ஆத்து நண்டு பாருங்க. எம்புட்டுக்கு இருப்பா. ஐயோ வருதா பண்றா வருதா புறா புறா அமுடா அல்லது அமுடா.
வாங்கடா.
ஏய் தலை எனக்கு அமுக்கு தெரியாது தலை.
ஏய் பேப்பர் ஏறா பேப்பர் ஏறா.
போவாது போவாது தலை, போவாது தலை.
அமுக்கு அமுக்கு அல்லது புடி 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 புடி. ஏய் கால்ல புறா வருதா கவர் கவர் கவர்ல போடு கஷ்டமா
தட்டுறா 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 தட்டுறா
இந்தா நீ இது புடி,
புடிக்கும்.
போடுறா.
இது புடி, நீ
ஏய்
பேக்ல இருந்துச்சு.
எல்லாத்தையும் அமுக்கு பேக்ல ஏறினாலும் பரவாயில்ல.
ஏய் போடா
நீ புடிப்பா. நான் எத்தனை அண்ணன் புடிச்சி வச்சுக்கிறேன்.
போடு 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 போடு.
கம்முனே. நாங்களே டென்ஷன்ல இருக்கிறோம்
எல்லாத்தையும் புடி எல்லாத்தையும் புடி எல்லாத்தையும் புடி.
தல.
ஆ
இதெல்லாம் சாவடிக்கணும் தல. ஒரு அடி அடி தல.
ஓடிச்சாண்டா அதே பயத்துல புடி. எல்லாம்
கவர்லயே ஒரு அடி போடா.
ஐயோ துணி எல்லாம் போட்டானா கொட்டுறதுல மண்ணா ஆளு போட்டுக்கலாம்.
ஏய் வரதா தோடா. அட
இல்ல புடிக்கலாம் வரதா எல்லாத்தையும் புடி. பேக் அண்ணனுக்குலாம் புடி. இல்ல
பூச்சி நாலு நண்டு
தோ தோ நாலு நண்டு தானே. தோ
இவர் இது தான் பெருசு.
போல தல, சும்மா தல.
அது வரும் கால் இதெல்லாம் மடக்கு அப்படியே ஓட விடாத.
இதெல்லாம் கையிலே பூச்சி நான் அசால்ட்டு மேட்ரு.
செருப்புல அமுக்காது அப்படியே.
அப்பா வேணாடாப்பா, கட்சி அவன் கொண்டாங்க. ஏய் தோடா
இதுடா
வேற ஏதாவது பாரு. அது ஒண்ணு புரியா நேரா ஓடிச்சா பாரா.
குட்டி நண்டு.
டேய் பேக் அண்ட் என்னக்குதா பாரு.
அவள் தானா அவள் தானா அவள் தானா?
இல்ல இல்ல இது
பின்னாடி கச்சிட்டு போறான் முருகா.
அது ஒண்ணு தெரிஞ்சு பாரு ஓட்டையில
ஐயோ
கொட்டினோடனே ஏறுத்துறாப்பா பல பல பலன்னு.
ஒரு ரெடி ஆயிட்டுனா அத
வீடியோ எடுத்துட்டியா?
வேற எங்கடா இதா?
வீடியோ எடுத்தியாடா? ஏய் வீடியோ எடுத்துலாதா?
எதுனா? ஆ எல்லாம் பிஞ்சு போனது எல்லாமே தாஷி.
பேக் அணுக்குதா பாரு. இல்ல இல்ல பாக்குறேன். ஆ ஓகேவா, ஒன்று ஒன்றே பாஞ்சு போட்டுக்கலாம் வா.
மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்றேன்.
ஆஃப் பண்ணதில்ல அப்படியே அழிச்சு போட்டுக்கலாம் கொண்டானா இரு வரேன்.
சரி ஒன்றா நான் சேர்த்துக்கலாம்.
கழுவு பண்ணானா குண்டா கழுவு குண்டா கொண்டு நண்டு கழுவுறான் பாரு.
இந்த மாரி பண்ணோம்.
ஆ குண்டா கழுவுடா நண்டு கழுவுறான் பாரு.
இந்த மாரினா பண்ண
கையில அது பெருசு சின்னதா இருந்தா கடிக்காது.
அன்னைக்கு நாலு நண்டு தான் பூச்சினது. அன்னைக்கு ஒரு நாலு நண்டு தான்.
நாளா அது எனக்கு அதிகமாக இருந்துச்சுடா.
ஆ
அதிகமாக தான் இருந்துச்சு.
சின்ன சின்னதாக இருந்துச்சு அப்போ.
ம்
நெட்டுக்குதா?
வா இது இப்படி வீடியோ எடு வா. இவன் ஆயிரத்தி வீடியோ எடு வா பாரு.
இருக்குதா? என்னது இது?
இந்த கால்லாம் இந்த காலை வச்சிரு. ஆ அது இல்லைடா, இந்த இது இந்த மொனை மட்டும் இந்த கூசாக்குதுல அது மட்டும் அப்படியே பிட்ட போச்சு. பாதி கூட வச்சிருந்தாங்களா இந்த அது வரைக்கும் அவ்வளோதான்.
வராத எவ்வளோ பெரிய நண்டா இருந்தாலும் வச்சிடும்.
மீன் வாங்கிடலாம். நல்லா கையில கட்டிக்கிறா.
பின்னாடி அந்த
ஏய்
வாடா வாடா வாடா, இந்த வாடா, இந்த வீடியோ ஏறா வாடா, ஏறா போறா, நண்டா போறான்.
ஆ
மக்களே நண்டு பாருங்க, எம்புட்டு நண்டுன்னு. இங்க வாடா, இங்க வாடா. தெரிதா?
ஆனா ஆனா
ஐயோ ஐயோ கொடுக்குதாம்பா கட்டிச்சு.
ஆ கொடுக்கு பரவாயில்ல, அழைச்சி அப்படியே வைக்காதா, அவ்வளோதான். ம் அப்படி இருந்தா எடு.
திருநன்றா
மொளை கடிக்குதுடா.
கண்ணு மேலாம் தெரிஞ்சிடாது, அமுக்கு கொடுக்கு ஓடுறாங்க அவங்களும்.
அதுதான் பார்க்குறேன், கொடு கொடுக்காம பிடிக்கலாம் பார்க்குறேன். அது நம்மளுக்கே வேலை தரணும்.
என்ன பண்ண போறீங்க? ஃப்ரை பண்ண போறீங்களா?
டீ போட்டுடலாம்.
கீழே போடுறதுக்குடா. கீழே போட்டு நாளைக்கு காய வச்சு அதே ஃப்ரை சுட்டு சாப்பிட்டோம்னா பயங்கரமாக இருக்கும்.
நைட்டு பத்து மணி ஆயிடுமாடா.
ம்
வீட்டில் போய் என்ன பண்ணுவ சொல்லலாம்.
எங்க வீட்டு எதுவும் பண்ண மாட்டேன்.
வீட்டில் போய் என்ன பண்ணுவ சொல்லலாம்.
உட்காந்து தூங்கத்தான்.
அந்த வேலையை செய்.
போய் பத்துன்னு கூட படுப்போம்.
மணல் எங்கன்னா பார்த்துங்க தான் நான் வந்து போட்டுக்கிறேன்.
ஏபி கூட கூட்டணும் போகிறோம். பிளர்ரா தெரியும்டா.
உங்களுக்கு தெரியுதா இல்லையா? கல்லடு தெரியுதா இல்லையா?
என்ன ஆனா
இந்த எல்லாத்துலேயும் மூணு மூணு கால் தானே இருக்குது. இப்போ அந்த மொனை நண்டு சொல்லிட்டா அவன். இந்த வரதமயங்கிறான் பாரு. ஐயோ
என்னாச்சியா?
வரதன் தான் பேசினுக்கிற சாக்கிலே உள்ள எடுத்து போடுவார் கடாய் உள்ள.
காலை சின்ன சின்ன காலை நசுனானா
அவர் தான் வரதன். எனக்கு தெரிந்தல அவன் யாருன்னு.
ரெண்டுத்துல கிள்ளிக்கிறான், ஒன்றுத்துல கிள்ள.
ஓ போதுமா? மொத்தம் பேக் தூக்கிறியா? நான் தூக்கிறேன் ப்ரோ.
இப்போ நீ எங்கேருந்துடா தூக்கின்னு வந்த? போலாமா போலாமா, எங்கடா போய் என்னடா போன போறான் இவன்?
அப்புறம் ஆற்றுல படுக்கலாம் வா. ஏய் பிட்டி இருக்குல்ல உன்ட்ட.
பா ஏய் பையன் பாருங்க.
அப்படியே முன்ன போய் உட்காந்து போய் நான் வரேன். இந்த ரோடு அப்படியே கேமரா மேனா சொல்லி தரேன். கேமரா மேன் என்ன பண்ண போறேன்?
என்ன ஓட ஓட
ஓர வை தெரியல. இரு
நீ எப்போ காலேஜ் முடிச்சு நான் கேமரா மேன் அப்படியே நான் எப்போ யூடியூப்ல சேருவேன்? ஏன் வந்தேன்
ம்
பாருங்க, இடமே தெரியாத
இடமே தெரியாம வந்துக்கிறேன்.
எங்கேயோ வந்து சுத்தினு.
பிபி மனையில இல்லையா?
தீப்பெட்டி மணி இல்லைல்ல?
அது போதும். நான் சொல்றேன்.
தீப்பெட்டி நிறைய பேர் வராங்க. அதை பேசு.
இந்தியா.
நான்
ஒரு ஐயா வந்தாச்சு.
பார்த்தா இது அப்படியே சைடில் வைங்க, பேக்லாம் சைடில் வைங்க.
ம்.
இந்த கத்தி பிடிங்க. நம்ம அது மாதிரி கேம்ப் போடலாம். ஒரு ஆள் இது பண்ணுங்க, லைட் அடிங்க. இந்த தூங்கி என்ன நாங்கள் போகிறேன்னு தெரியல எனக்கு.
கொஞ்ச நேரம் தூங்குறோம்பா.
தலைவலி தலைவலி போய்
பேக் பேக் வருதா அவனை கூட்டு போய் அங்கே நம்ம முள்ளு அந்த புதரில் இருந்ததுல அது அப்படியே வீசுங்க.
ம். ம்.
என்ன அது இருக்குது அங்கே போய் இந்த புதர் இல்லை, அது என்ன புதர் இருக்குது இந்த இல்லை, அது என்னண்டா சரிடா அப்படியே போ.
எந்த இடத்துல? ஆ ஆ
அவனை கூட்டு போ. வரதானே இவனை கூட்டு போடா.
முருகா
முருகா போ,
போயிட்டு
நீ போயிட்டு வா. நான் அது வேணாம். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோம், டென்ட்டு போடுறது என்னன்னு பண்ணுறோம்.
டென்ட்டு போகிறது எடுக்கிட்டேன்னா இப்போ அப்படியே இதை சுற்றிட்டு வரணும்.
அங்க நேத்து
இதே எடுக்கட்டுமா? வெங்காயம் அரிதா.
டே டே
இல்ல.
ம் காய்க்கிறேன். அதை அவி விடாமல் பார்த்துக்கோ. லைட் எடுத்த எங்கடி அந்த அப்போ தான் கிளியராக தெரியும். அது இப்படி இப்படி காய்துரா காய்துரா போங்க.
காஞ்சித்துல
இன்னும் எப்படி காயுது?
ஏடா கண்டியா
இந்த
கண்டி எடுத்து கையில் வச்சுறானே. வரதா கொஞ்சம் சுள்ளி எடுத்து வை என்னோட சைடு அங்கே வச்ச மாதிரி வை. இங்கேயும்
என்னடா கதையாகுது.
சமையல் மாஸ்டர்னா இதான் சமையல் மாஸ்டர்.
எல்லாத்தையும் கற்றுக்கிட்டான்.
சிக்கன் ரைஸ் அந்த இது போடுவாங்க.
அப்படியே எடுத்து போட்டுருந்தா அப்படியே திருப்பி போடு, ஒன்றும் இல்லை அதுல.
கற்றுக்கோ அதை தாண்டா எடுத்துனுக்கிறேன்.
அது நான் அது ஆல்ரெடி தான் வந்து சாப்பிட முடியும். பருப்பாகுது.
இல்லடா இது வந்து இது
வெங்காயம் சுள்ளி எடுத்து வைடா. வருதா சைடில் சைடில் தெரியுதா தெரியுதா? வீடியோ தலைமா வச்சு ஐம்பது அடி ஆகும்.
தெரியுது. இது எத்தனை இது வண்டி தான் இது வண்டி தான் கவர் ஆகுது.
சுள்ளி வைடா வருதா சுள்ளி வைடா சுள்ளி வைடா. மேலே விட ஹைட்டு கொண்டு தூக்கி வை.
நாங்கள் ஒரு டைம் அன்றைக்கி ஒரு டைம் மஜா பண்ணிட்டோம் தான் முருகன் நான் அன்றைக்கி பதினோரு மணிக்கே போயிட்டு இல்லைண்ணா.
ம் வருதா அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்று
என்னையா
உப்புமா ஏதோ செஞ்சாரு, சாப்பிட்டோம். என்னன்ட்டோம்.
பாரு.
போதும். அது நேரம் வச்சிருவோம். வெறுவை வெறுவை வருதா மேலே வெறும் வைக்கிற வேலை மட்டும்தான். அதுக்கப்புறம் அங்கே மலை மேலே வச்சு வேறு வேறு எரிஞ்சுனே இருக்கும். இதெல்லாம் போட்டு போட்டு போயிஞ்சு போடும்.
இருடா.
வேறு விட வரதான் தெரியுது தெரியுதா?
மிளகாத்தூள் போட்டது இது.
அதெல்லாம் பார்த்துக்கலாம். நண்டு தெரியுதா?
ம். எல்லாமே தெரியுதுண்ணா.
வெறுவிட வெறுவிட வர வெறுவிட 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 வெறுவு தான் அதுக்கப்புறம் முக்கியம். நண்டு வேகணும்னா வெறுவு வேகணும்.
பொருள் போடணும்.
அடுத்துல
சுண்டிடுங்க.
எல்லாத்துக்கும் ஐடியா பண்ணுவோம்டா, கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்.
எல்லாத்துக்கும் ஐடியா பண்ணுவோம்.
ஆ Okay bro, okay bro.
ஆகும். நம்ம சமையல் மாஸ்டர் இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறோம்.
சொன்னால் போதும் ப்ரோ.
ஆ இப்போ தானே கற்ற ஆரம்பிச்சுக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளிவாகும்.
ஆ நீங்கள் சொல்லிட்டா கரெக்டு தான் ப்ரோ.
நாங்கள் யாருன்றது இன்னும் எங்கள் வீட்டுக்கே தெரியாது.
நம்ம யாரும் மலைக்கோட்டைக்கு தெரியும்,
ம் ம் ஏன்னா அது கூட தான் நாங்கள் சண்டை போட்டு வந்தோம். அதனால் அதுக்கு தான் தெரியும் என்னான்ட்டு. நம்ம நாங்கள் யாருன்றது அதுக்கு தான் தெரியும். ஆனால் ஆ
அந்த ஊருக்காரனுக்கு தெரியும் நம்ம யாருன்னு. சிங்கமே ரெண்டு பேரை போயிருந்த மாதிரி தம்பி ரெண்டு பேரா போயிருந்தீங்க முடியாதப்பா.
நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள் அப்லோட்டில்.
எல்லாம் ஆச்சரியப்படுறானா ரெண்டு பேரும் போனதுக்கு.
இன்னும் ஒரே ஆளாக போயிட்டு வந்தால் அவள்தான்.
ம்
நிறைய பேர்லாம் போகாத அப்படியே பாதி தூரத்தில் போயிட்டு திரும்பி வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதான்.
ஆமாம், ஏன்னா அந்த
ஆ
ஏய் கண்டிப்பா நிறைய பேர் பாதி தூரம் இல்ல, ஒரு மலை ஏறி ஒரு மலை ஏறி இருக்க மாட்டானுங்க.
அளவுக்கு இருக்கும் வழி மோசமாக. அதுவும் தெரியாதவங்க தெரியாதவங்க போனாங்கன்னு வச்சுக்க, ஒரு மலை தான் ஏறி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களே திரும்பி வந்துட்டுருப்பானுங்க, வழி போக தெரில அப்படின்னா.
வழி அதான் கொஞ்சம்.
ஏன்னா நாங்களே கிட்டத்தட்ட ஒரு நாலரை நாலரை மலை தாண்டி ஏறி தான் போய் இறங்கினோம்.
கஷ்டப்பட்டு
நாலரை மலைன்றது சாதாரணமாக சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து அதில் எவ்வளோ கஷ்டம் இருந்ததுன்னா எங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் இருந்ததுன்ட்டு.
எவ்வளோ மேப்பு, எம்புட்டு கஷ்டம், எத்தனை காரமா க கல்லு மலை காலேஜ் வழிக்கணும் உழுந்து.
கல் மலை காத ஆ வழுக்கச்சி வீரத்து, இன்னொன்று தேளு க தேளான்லாம் கட்டி வாங்கியிருப்போம். தேள் அடித்து வீடியோலாம் கூட அது அப்படியே வரும், நடுவில் வரும் பாருங்கள். ஒரு ஃபுல் வீடியோவில் தான் போடலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது.
ம். ம். சரிங்க சரிங்க.
போடுவோம், எல்லாரும் பாருங்கள்.
சரி ப்ரோ.
பார்க்குறது பெருசு இல்லை, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சிவா அட்வென்ச்சர் சேனலுக்கு சப்போர்ட் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் கொடுக்குற பொறுத்து தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம்.
அதான் பாரு காரம் உப்புலாம். ம்
கரெக்டாக தான் இருக்குது.
கொதி குச்ச கட்டாயிருமா?
ம் கரெக்டாகிடும்.
கொதி குச்ச கட்டாயிருமா?
நீ அப்படியே இருக்குன்னா கூட நல்லா டேஸ்ட்டே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. என்ன ப்ரோ கரெக்டாக இல்லையா?
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் ப்ரோ.
சரி ப்ரோ. நான் கத்துணி வேறு பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. இங்கே பாருங்கள், வீடியோ காமிடா கொஞ்சம்.
எவனோட கோமணம் தெரியல, அது
இங்கே காமிடா.
வாய்ப்பில்லை ராஜா.
இதுடா
இந்த இது போய் இது
பச்சை தீ உள்ள வச்சுக்கிறேன்டா. கொதிக்கிட்டே வீடியோ தெரியா?
ஆனால் அதுவே
கிட்ட எத்தனா கிட்ட இருந்துனா காமி. அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு அவர் மூஞ்சி காமி.
குழம்பு இருக்கு. ஆ எனக்கு தெரியாதாவா?
ம் எடுத்துக்கலாம் வருதா?
மூஞ்சி மூஞ்சி பாருங்க. ஏய் மூஞ்ச காமிடா.
ம் ஓகே, ஆஃப் பண்ணிக்கலாமா? ஆஃப் பண்ணிட்டுருங்க.
ம் அங்கே அங்கே ஒரு காமி.
நெருப்பெல்லாம் காட்டிங்கயா? ம் அப்படியே ஆஃப் பண்ணிக்கோ.
இது வேறு மாதிரி.
அவனையும் சேர்த்து எடு உங்க சாப்பிட்றதெல்லாம்.
எப்படி இருக்குது வரதா டேஸ்ட்டு?
செம வேறு லெவலு சொல்கிறான்.
எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம கைவண்ணம் எப்படியா
ம் அது ஆற்று நண்டுடைய ருசியும் நாங்கள் செஞ்ச முறையும்.
ருசி கைவண்ணம் பக்கம்.